தேவன் தரும் உண்மையான இளைப்பாறுதல். வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. பிரியமானவர்களே, இன்றும் நாம் தேவனுக்குள் வாழ்ந்து வருகிறோம். ஆனால் அநேக நேரங்களில் தேவன் கொடுத்த, தேவனிடத்திலிருந்து பெற்ற அந்த உண்மையான இளைப்பாறுதலை அனுபவிக்க முடியாமல் வாழ்ந்து வருகிறோம். பல நேரங்களில் நாம் சோர்வடைகிறோம். வேலை பளுகள், பொறுப்புகள், பயங்கள், குற்ற உணர்ச்சிகள் என அநேக காரியங்கள் நம்மை சோர்வடைய செய்கின்றன. உலகம் சொல்லுகிறது, மேலும் முயற்சி செய், இன்னும் சரியாக வாழு, இன்னும் உன்னை சரியாக நிரூபித்து காட்டு என்று. ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. இந்த உலகம் தரும் சந்தோஷம் அது தற்காலிகமானது. உலகம் தரும் ஓய்வு அது சிறிது நேர சந்தோஷம், சிறிது நேர அமைதி. ஆனால் உள்ளத்தில் நிரந்தர சமாதானம், நிரந்தர இளைப்பாறுதல் தேவனிடத்தில் உள்ளது. பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் நாம் வாழும் இந்த மத வாழ்க்கையும் கூட சுமையாக மாறிவிடுகிறது. இதை செய்தால்தான் தேவன் என்னை நேசிப்பார், வேதம் வாசித்தால்தான், ஜெபித்தால்தான் தேவன் என்னை நேசிப்பார், நான் சரியானவனாக வாழ வேண்டும் என்று தேவனோடு உண்மையாக வைக்க வேண்டிய உறவை கூட, வேத வாசிப்பையும் ஜெபிப்பதையும் கூட நாம் சுமையாகவே செய்து வருகிறோம். இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லவில்லை, முதலில் நீ உன்னை சரிப்படுத்து, பின்பு என்னை பின்பற்றி வா என்று சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னிடத்தில் வா. நீங்கள் எப்படிப்பட்ட சுமையுள்ளவர்களாக இருக்கலாம், எப்படிப்பட்ட பிரச்சனைகளின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கலாம், உங்களுடைய இருதயம் பாரமான சூழ்நிலையில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம், பயத்தின் சூழ்நிலையில், குற்ற உணர்ச்சியில், பாவத்தின் பிடியில், சோர்வின் பிடியில், தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, இன்று இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதலை தருகிறேன் என்று. பிரியமானவர்களே, அவரிடத்தில் வரும் பொழுது உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, குற்ற உணர்ச்சி நீங்குகிறது, உங்களுடைய பயங்கள் சமாதானமாக மாறுகிறது. ஏனென்றால் சுவிசேஷம் சொல்லுகிறது, கிருபையினால் இரட்சிப்பு உண்டாகிறது என்று. தேவன் தம்முடைய கிருபையினால் உங்களை இரட்சித்திருக்கிறார். உங்களுடைய நல்ல நல்ல செயல்களினால் அல்ல, உங்களுடைய நீதியினால் அல்ல, தம்முடைய கிருபையினால் உங்களை இரட்சித்திருக்கிறார். நீங்கள் தேவனுடைய அன்பை சம்பாதிக்க வேண்டும் என்று பிரயாசப்பட தேவையில்லை. தேவனுடைய அன்பு உங்கள் மேல் ஊற்றப்பட்டிருக்கிறது. அவருடைய அன்பிலிருந்து நீங்கள் எல்லாவற்றையும் செய்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதுவே தேவன் தரும் சமாதானம். தேவன் உங்களுக்கு கொடுத்த அடையாளத்தில் இளைப்பாருங்கள். கிறிஸ்துவில் உங்களுடைய அடையாளம் நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்பதே. பிரியமானவர்களே, ஒருபோதும் மறவாதீர்கள், நீங்கள் தேவனுடைய பிள்ளை, நீங்கள் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள், நீங்கள் தேவனால் அன்பு கூறப்பட்டவர்கள். நீங்கள் ஒருபோதும் தனிமையில் இருப்பதில்லை. நீங்கள் யார் என்பதை அறிந்தால் மற்றவர்களோடு உங்களை ஒப்பிடுதல் நிறுத்தப்படும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள பயம் விலகும், சோர்வு நீங்கும். தனிமையை ஒருபோதும் நீங்கள் அனுபவிக்க முடியவே முடியாது. தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு வினாடியும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். தேவன் தரும் உண்மையான சமாதானம் என்பது பிரச்சனைகள் இல்லை என்பதால் அல்ல, பிரச்சனைகளுக்குள்ளும் தேவனுடைய சமாதானத்தை அனுபவித்து வாழ முடியும் என்பதே தேவனுடைய இளைப்பாறுதல். சுவிசேஷத்தின் உண்மையான இளைப்பாறுதல் மேலும் உங்களை நல்லவர்களாக்க முயற்சிப்பதில் இல்லை, உங்களை நிரூபிப்பதில் இல்லை, பயத்தில் வாழ்வதில் இல்லை. அது இயேசுவை நம்புவதில் உள்ளது, அவர் செய்து முடித்த செயலை நம்புவதில் உள்ளது, கிருபையில் வாழ்வதில் உள்ளது. பிரியமானவர்களை, இன்று கூட இயேசு உங்களை அழைக்கிறார், என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று. இன்றைக்கும் நீங்கள் உடைந்த சூழ்நிலையில் பயத்தோடு, தனிமையோடு, எதிர்காலத்தை குறித்த சந்தேகத்தோடு, கேள்விகளோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, இன்று உங்கள் வாய்களை திறந்து இயேசுவிடம் சொல்லுங்கள், இயேசுவே, நான் உம்மிடத்தில் வருகிறேன், உம்முடைய கிருபைக்கும் இளைப்பாறுதலுக்கும் நன்றி, உம்முடைய சுவிசேஷத்தின் உண்மையான சமாதானத்தை அனுபவிக்க எனக்கு உதவி செய்யும் என்று. நிச்சயமாக உங்கள் இருதயத்தில் சமாதானத்தை தருவார். ஆமென்.